அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகிறேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை வணங்கி மகிழ்கின்றேன். நாங்கள் ஸ்தாபிக்கப்பட உள்ள ஸ்ரீ சாயி சர்வசக்தி சுய விழிப்புணர்வு தியான பீடத்தில் எமது அன்னை மற்றும் நமது அனைவருடைய சத்குருவாக திகழ்கின்ற சீரடி பகவானுடைய பாத கமலத்தில் மானசீகமாக அமர்ந்து கொண்டு அவர்கள் வாழும் காலத்தில் உரைத்த அவர்களுடைய புனித வேத நூலான சாய் சரித்திரத்தில் இடம்பெற்றுள்ள அனைத்து விதமான உபதேச அருளுரைகள், மறைஞான விளக்க உரைகள், மேன்மேலும் தனிமனித ஆத்ம வளர்ச்சிக்காக பகவான் அறிவுறுத்தி உரைத்த சுய விழிப்புணர்வு தியான போதனை முறைகள் எல்லாம் மிக ஆழமாக இங்கே ஒவ்வொரு ஆடியோக்களிலும் கூறிக்கொண்டு வருகின்றோம். அவ்வாறாக இன்று நமக்காக பகவான் சில விஷயங்களை, உபதேச மொழிகளை அறிவுறுத்தியிருக்கின்றார். அதனை இப்போது காண்போம். எனது அன்பு குழந்தைகளை, துயரம் என்பது உன்னை துரத்துவது, அதாவது நீ ஓடும் வரை. ஒரு முறை நீ ஓடின இடத்தில் நின்று பார், அதை உன்னை என்ன செய்கின்றது என்று என்று கூறுகின்றார். அது உன்னை சீண்டி உன்னை கலங்க வைக்க பக்கத்தில் நெருங்கும். நீ ஒரு அடி பின்னால் எடுத்து வை. என்னப்பா பின்னே செல்ல கூறுகின்றீர்கள் என்று நினைக்கின்றாயா? எமது குழந்தையே, அவ்வாறாக இல்லை. நான் கூறுவதை கூர்மையாய் கேள். பின்னே அடியெடுத்து வைக்கும் உன் மனதில் நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சியோடும் தன்னம்பிக்கையோடும் போராடும் தைரியமும் வேண்டும் என்று முனைப்போடு முன்னே செல். பின்னே நீ வைக்கும் பொழுது மீண்டும் இதனை கண்டிப்பாக நம்பிக்கை, பொறுமை, வைராகியம், விடாமுயற்சியை இந்த உயர்ந்த குணங்களோடு நீ முன்னோக்கி முனைப்போடு முன்னே செல். அப்பொழுது அனைத்துமே உனக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். உன் இடத்தை பலமாக்க ஒரு அடி பின்னே வைத்து உன் புத்தியும் மனதையும் நேர்முகப்படுத்தி ஒளியை அதன் முன்னே விழித்து காட்டும். இந்த செயலானது பின்பு உன்னை துரத்த நினைக்கும் எதுவாயிருந்தாலும் நிச்சயம் தூள் தூளாய் நொறுங்கி போகும் என்பது நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அழுகை என ஒன்றுக்கு பின்னால் மனநிம்மதியினுடைய உருவம் நம் மனதிற்கு உணர்ந்து தெரிய முடிகின்றது. துன்பத்தில்தான் இன்பமும், அஞ்ஞானத்தில்தான் ஞானமும், அசத்தியத்தில் தான் சத்தியமும் இருக்கின்றது. ஆகவேதான் சந்தோஷத்திற்கு பின்னால் திருப்தி என்ற உணர்வு தோன்றுவது மிக கடினம். அதனால்தான் தோல்வியிலும் துன்பத்திலும் வெற்றி என்பது சந்தோஷத்தை விட மிக பெரியது என்று நான் கூறுகின்றேன். அந்த பக்குவம் வந்துவிட்டால் வாழ்வில் நீ ஜெயித்து கொண்டே இருப்பாய். அதனால் நீ எதற்கும் கலங்காதே, எதற்கும் அஞ்சாதே. நீ எமது குழந்தை அல்லவா? ஆகவே சற்று பொறுமையோடு மேலும் கீழ்.
நேற்று, இன்று, நாளை என முக்காலங்களில் வாழ்க்கையின் சாராம்சம் அடங்கியுள்ளது. நேற்று நீ கடந்தவை நேர்மறையோ எதிர்மறையோ அவைகள் உன் மனதில் பதிந்திருக்கும். நேர்மறை உன்னில் ஆழமாக பதிந்தது என்றால் உன் மனம் திடமாக உள்ளது, அதன் வழி சரியே என்று அர்த்தம். அதே உன்னை எதிர்மறை நிகழ்வுகள் பதிந்தால் மனம் திடமாக இல்லை என்று அர்த்தம். அது இன்று என்ற நேரத்தையும் நிம்மதியாக வாழவிடாது. இன்று என்பது நிதர்சன நிதர்சனமான உண்மையாக நீ கருத்து கருத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதை நீ உணர்ந்து நேற்றைய பொழுதை திருத்தி வாழ முற்பட்டால் நிம்மதி என்ற தென்றல் உன் மனதில் வீசும். உமது வாழ்க்கையில் அவ்வாறாக இருக்கும். இன்று என்பது நீ வாழும் இந்த நிமிடம். அடுத்த நிமிடம் என்ன நடக்கப் போகின்றது என்பது உனக்கு தெரியாது. அப்படி இருக்கையில் என்றோ நடக்கப் போக இருப்பதை நினைத்து கனவு காண்கின்றாயா? உன்னை கனவு காண வேண்டாம் என்று நான் கூறவே இல்லை எமது குழந்தையே. ஆனால் அந்த கனவானது உன் வாழ்க்கைக்கு உத்வேகம் உடையதாய் அமைய வேண்டும். எமது குழந்தைகளை, உன்னுள் ஒரு எழுச்சியின் தீ பந்தமாய் இருக்க வேண்டும். சுய சத்திய திமிருடன் வாழ வேண்டும். உன்னுள் நம்பிக்கை, பொறுமை, விசுவாசம் துளிர்விட வேண்டும். உன்னுடைய இக வாழ்வில் இயக்க செயல்பாடுகள் ஒவ்வொரு செயல்களிலும் நீ விடாமுயற்சியோடும் தன்னம்பிக்கையோடும் வைராக்கியத்தோடும் போராட கற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறாக இருந்தால் அங்கே உனது அன அனைத்து செயல்களுக்குரிய தீர்வாக யான் அதற்கு நீ செல்லக்கூடிய பாதையில் எந்த ஒரு தடங்கள் இருந்தாலும் அதனை நீக்கிவிட்டு அதற்கு உனக்கு சக்தியை கொடுத்து நான் சிறப்பான தீர்வையும் சேர்த்தே அளிப்பேன் எமது குழந்தை என்று கூறுகின்றார். உன்னை மேலோங்க செய்யும் அளவிற்கு கனவின் சிந்தனை இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் இன்றைய நேரம் சத்து உள்ளதாய் இருக்கும். வாழ்வில் திருத்தி எழுத உதவும் ஒரே காலம் இன்று என்ற நேரம்தான் எமது குழந்தையே. அதனால் இன்றைய நேரத்தை உனக்கு கொடுக்கும் பொற்காலமாக பார். உன் நிமிடங்கள் உனக்கு பெரிதாகும். பூவை படைத்தேன் எமது குழந்தைகளை, ஆனால் அதை மண்ணிலிருந்து நேரடியாக படைக்கவில்லை. வேரின் ஊக்கமாய் இலையை தூளாய் இலையை தூணாய் பூவை தாங்க படைத்தேன். பூவை படைத்தேன், அதை நேரடியாக படைக்கவில்லை. வேரின் ஊக்கமாய் இலையை தூ தூணாய் அந்த பூவை தாங்க படைத்தேன் என்று கூறுகின்றார். அதை போலவே உன் நாளைய பொழுது என்பதை தாங்க நேற்று என்ற வேற இன்று என்ற இலையை பசுமையாய் உணர்த்த சில சூழ்நிலைகளை உனக்கு காண்பித்தேன். நீ உணர ஆரம்பித்து விட்டாய். அதனால்தான் என் வார்த்தைகள் உதிர்வது உன் செவிக்கும் மனதிற்கும் மூளைக்கும் எட்டுகின்றது. ஆகவே எமது குழந்தைகளை, நீ சற்று நிதானமாக செயல்படு. நீ உண்மையோடும் ஆன்ம உணர்வோடும் கண்ணீரோடும் செய்கின்ற பிரார்த்தனைகளை கேட்டு நான் அமைதியாக உன்னையே உற்று நோக்கி காத்து கொண்டிருக்கின்றேன். என் மகனுக்கு என் மகளுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது தெரியாதா? எக்காலமும் யான் உன்னை உற்று நோக்கி உனக்கு எது சிறப்பானது என்று செய்வதற்காக நான் விழிமேல் வழி வைத்து காத்து கொண்டிருக்கிற எனக்கு உனக்கு என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எப்பொழுது செய்ய வேண்டும், எந்த நிமிஷத்தில் செய்ய வேண்டும் என்பது எனக்கு தெரியும். அவ்வாறாக அந்த கணத்தில் யான் நீ எதிர்பார்க்காத போது ஒன்றைய அன்றைய தன்மையில் நான் கண்டிப்பாக அதை நிறைவேற்றுவேன். நான் அளிக்கும் பதில்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் போய்விடுவதால் மனம் போல் நடந்து கொண்டு தட்டி தட்டி கழித்து விடுகின்றாய். பலனை நீ அடைய முடிவதில்லை. உன் விருப்பப்படி நடக்கவும் வாழவும் உனக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கிறேன் எமது குழந்தைகளை. அதனால்தான் என்னை புரியாமலும் கீழ்ப்படியாமலும் உன்னால் சுயமாக நடக்க முடிகின்றது. இந்த சுதந்திர உணர்வு தான் இந்த அளவிற்கு கீழே இறக்கி வைத்து விட்டது. கீழே இறங்கிவிட்டோமே என்று நீ வருத்தப்படுகின்றாய். கீழே வந்துவிட்ட போதும் உன்னை நினைத்து பெருமைப்படுகிறேன், பெருமிதம் கொள்கின்றேன். உனது இரக்க குணம், பிறருக்கு உதவும் மனோபாவம், இந்த நிலையிலும் நீ பிறர் கஷ்டப்படுவதை காண சகியாத மனம், இருக்கும் இடத்திற்கு விசுவாசமாக நடக்க வேண்டும் என்ற நினைத்து நடந்ததால் தான் இந்த நிலைக்கு இறங்க நேர்ந்தது என்று நினைக்கின்றாய். எமது குழந்தையை கெட்டவர்களும் கெடுமதி உள்ளவர்களும் நன்றாக இருக்கும்போது நல்லவர்களான நாங்கள் ஏன் கஷ்டப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? கஷ்டத்தை மட்டும் ஏன் கடவுள் எங்களுக்கு தர வேண்டும் என நினைக்கிறீர்களா? எமது குழந்தைகளை உங்களைப் போல நல்லவர்களும் இப்படித்தான் புலம்புகிறார்கள். நல்லவர்கள் புலம்புவது தொடராக இருக்கின்றது. நான் உன்னிடம் பிரத்யட்சமாக விளங்க வேண்டும் என்றால் நீ கஷ்டப்பட்டுத்தான் ஆக வேண்டும் என்பது குழந்தைகளை இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஏனெனில் நான் நல்லவர்கள் மனதில் மட்டுமே வாழ முடியும். இப்படி உன்னை கஷ்டப்படுத்தி வாழ்வதால் என்ன பலன் என்று நினைக்கலாம். நான் உன்னை பக்குவப்படுத்த உனக்கு வரப்பிரசாதமாக கொடுத்திருக்கிறேன். உனக்கு உயர்ந்த ஒரு சத்திய தெளிவோடு நீ வாழவே, உன்னை பக்குவப்படுத்தவே இந்த நிகழ்வுகளை நான் தொடராக கொடுத்து கொண்டிருக்கிறேன். நமது குழந்தைகளே, உன்னுடைய தகுதிக்கும் தாங்கும் சக்திக்கும் ஏற்பத்தான் கஷ்டத்தை வழங்குகின்றேன். இதை உன்னால் சமாளிக்க முடியும் என்று தெரிந்த பிறகே கஷ்டம் வருகின்றது. இப்பொழுது நீ வேகமாக செயல்பட வேண்டும் என்று நிறைய சிந்தனை செய்ய வேண்டும் என்றுதான் நான் கொடுக்கின்றேன். இதன் மூலம் இப்போதுள்ள நிலையை விட பல மடங்கு உயர்வடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நான் கொடுத்தேன். இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிவிட்டது. அப்படியே உனது கஷ்டங்களும் பிரச்சனைகளும் முடிந்து போகும். எமது குழந்தைகளே, எல்லா துன்பங்களும் விலகி புத்துணர்வோடு நீங்கள் வாழப்போகிறீர்கள். சோர்ந்து போகாதீர்கள் எமது குழந்தைகளே. ஆகவே யான் கூறுகின்ற அனைத்து விஷயங்களை மிக ஆழமாக உள்வாங்கி அதன்படி நடக்க முயற்சி எடுக்க வேண்டும். மேலும் எப்பொழுதுமே உங்களை கவனித்து நான் வருகின்றேன். உங்களுடைய எண்ணம் தடுமாறும் பொழுது உங்களை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனை அளிப்பேன். நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதல் அளித்து வேதனை போக்கும் வழியையும் கூறுவேன். உன் வீட்டில் பாதுகாவலனாக இருந்து உங்கள் அனைவரையும் தீய சக்திகள் அண்டவிடாமல் தடுத்து உங்களை காப்பேன்.
இல்லறத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் உங்கள் மனதில் எச்சரிக்கை செய்வேன். உங்களுடைய எண்ணங்கள் ஆராய்ந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதனை கண்டிப்பாக அளிப்பேன். என்றுமே உங்களை அஞ்ஞானத்தில் மூழ்க விடாமல் சத்திய தர்மத்தை உங்களுடைய மனதில் புகுத்துவேன். எதுவும் நிரந்தரமில்லை என்பதை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்ய மனதை தூண்டுவேன். எமது குழந்தைகளை ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது என்பது போல உங்களுக்கு அந்த உயரிய சூட்சமத்தை உணர்த்தி நீதி மரமாவும் வாழ வைப்பேன். உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உங்களுடைய உழைப்பில் வருவதை கொண்டு வாழ வைப்பேன். இன்ப துன்பம் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் வந்த கர்மாவை என்னவென்று அறிய வைத்து மன மகிழ்ச்சியோடு நீ ஏற்று இந்த ஜென்மத்திலே அனுபவித்து பூரணம் கண்டு பிறவி கடந்து என்னோடு அழைத்துக் கொள்வேன். எமது குழந்தைகளே, ஆகவே நீங்கள் அனைவரும் சற்று பொறுமையாக என்னுடைய அனைத்து உபதேச மொழிகளையும் கேளுங்கள். உங்களை கவனித்து வாருங்கள். உங்களுடைய மனதையும் அதே சமய செயலையும் ஒரே நேரத்தில் ஒரே கணத்தில் கவனித்துக் கொண்டே வந்தீர்களானால் கூடிய விரைவில் உங்களுடைய அனைத்து நிலைகளும் மாற்ற பெற்று யான் உங்களுக்குள் ஒன்றிணைந்து செயல்பட அது ஏதுவாக இருக்கும். நானே இழந்தால்தான் நான் உங்களுக்குள் உருவேற்றிக் கொள்ள முடியும். என்னுடைய ஆற்றல் விரைவாக உங்களை வந்தடையும் என்றால் நீங்கள் நான் என்கின்ற அந்த சுவற்றை இடித்தால் மட்டுமே உங்களுக்கும் பிரபஞ்சமாகிய எனக்கும் உள்ள இடைவெளி குறைந்து இருவரும் ஒன்றாகி நாம் என்கின்ற தன்மையில் உங்களுக்கு உரிய அனைத்து விஷயங்களும் எளிதாக கிடைக்க யான் மிக விரைவாக செயலாற்ற முடியும். ஆகவே நான் என்கின்ற அகந்த அகங்கார சுவற்றை இடிக்க இடிக்க முடியாமல் அதனை நீங்கள் துறக்க முடியாமல் போகலாம். அதற்குத்தான் உங்களை கவனிக்கும் பொழுது எளிதாகவே உங்களை அறியாமலேயே நான் என்னை கவனிக்கின்றேன் என்கின்ற அந்த தன்மை எடுக்கும் பொழுதே உங்களுக்கு தெரியாமலே மாயை தன்மையில் நான் என்கின்ற அந்த சரீர பாவனை விடுபடுகின்றது. அது மிக அழகாக உங்களுக்குள்ளே ஒரு பிரமிக்கத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். நீங்கள் உங்களை கவனிக்கும் பொழுது நான் இல்லை, நான் என்னை கவனிக்கிறேன் என்கின்ற அந்த பாவனை எடுக்கும் பொழுதே உங்களுக்குள் இருக்கின்ற ஆதிசக்தியானது ஆதியினுடைய ஒரு துளியாகிய ஜீவசக்தி இயங்க ஆரம்பிக்கின்றது, உயிர் சக்தி. அப்பொழுது அந்த உயிர் சக்தி ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய சரீர பாவனை இழந்து நீங்கள் மாயை சுழற்சியிலிருந்து விடுபட்டு, அதே சமயத்தில் எண்ணங்களை கவனிக்கும் பொழுது எண்ணதிர்விலிருந்து விடுபட்டு நீங்கள் மிக விரைவாக ஒரு வெட்ட வெளியை நோக்கி தரிசனம் செய்ய உங்களுடைய ஆன்மா மறுமலர்ச்சி அடைய உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் இடையான இடைவெளி துண்டிக்கப்பட்டு நீங்கள் விரைவாக உங்களுடைய எண்ணங்கள் செயலாக்கப்பட்டு வேண்டியது உங்களுடைய கரங்களில் தவழ ஆரம்பமாகின்றது. அங்கே என்னுடைய ஆற்றல் பூரணமாக அங்கே இடைவெளி ஏற்படுகின்றது. நீங்கள் நானே இழக்கும் போது யான் உங்களுக்குள் எந்த நாமத்தை உச்சரிக்கிறீர்களோ அந்த நாமக்காரகன் உங்களுக்குள் உருவேற்றிக் கொண்டு அவன் செயலை ஆற்றுவான். இதுவே மூலகுஷம் ஆகின்றது எமது குழந்தைகளாகவே நீங்கள் நானை விட கடினப்படுவீர்கள், விட முடியாது. கர்ம வினை ஒரு பக்கம், மாயை ஒரு பக்கம், இவ்வாறாக உங்களுடைய சொல், செயல், மனம் ஆகியன உங்களுடைய மனமானது எண்ணங்கள் இருந்திருப்பதால் நீங்கள் சொல்வதை அது கேட்காது. ஆகவேதான் நான் சொல்கிறேன், நீங்கள் அதற்கு எஜமானாக இருக்க வேண்டும் என்றால் அதனை கவனிக்க வேண்டும், மனதை கவனிக்க வேண்டும். அவ்வாறு கவனிக்கும் போதே எண்ணங்கள் ஒரு கட்டுக்கோப்பில் வந்து அது உங்களை வழிநடத்தாது, நீங்கள் அதற்கு எஜமானியாக ஆகிவிடுவீர்கள். அதற்குத்தான் நான் கூறுகின்றேன், உங்களை கவனிக்க வேண்டும், கவனிக்க வேண்டும். கவனித்தல் கடவுள், கவனித்து கடந்து செல்லுதல், இதுவே ஆன்மீகமாகிறது. உங்களை பண்படுத்தி கொண்டு நீங்கள் உங்களுக்கு என்ன தேவை, என்ன தேவையில்லை, எதனை செய்ய வேண்டும், எதனை செய்யக்கூடாது என்கின்ற அந்த உச்சபட்ச ஏற்புடைய விஷயங்களை நீங்கள் ஏற்றுக்கொண்டு உங்களை பண்படுத்தி கொண்டு பிறருக்கு நல்லது செய்து முடிந்தளவு தீங்கு நினைக்காமல் அகண்ட பிரார்த்தனை மேற்கொண்டு பூரணமாக சரணாகதி அடைந்து உங்களுடைய சில விஷயங்களை இயலாமையை விடுத்துவிட்டு குருவின் கரங்களில் ஒப்படைத்து விட்டு நீங்கள் உங்களுடைய இக வாழ்வில் இயக்க செயல்பாடுகளை செய்தால் அங்கே அனைத்தும் பூரணமாக ஒரு உயர்ந்த சத்திய பாதை நோக்கி செல்ல குருவும் உங்களுடைய கவனித்தலும் ஒருங்கே உங்களுக்கு வழி கொடுக்கும். அது மிக சிறப்பான ஒரு தன்மையை நீங்கள் உங்களுடைய இக வாழ்வில் இயக்க முறைகளிலேயே நீங்கள் உங்களுக்குள் உட்புகுத்தி கொண்டு ஒரு சிறந்த உயரிய ஒரு ஞானத்தன்மையும் ஞான மார்க்கத்தை நோக்கியும் நீங்கள் செல்ல முடியும். ஏனெனில் நானை விடுக்கும் பொழுது, உங்களை கவனிக்கும் பொழுது உங்களுக்கு அனைத்தும் புலப்பட ஆரம்பிக்கும். குருவின் கரம் பிடிக்கிறீர்கள், அதே சமயத்தில் உங்களை கவனித்துக் கொண்டே வருகிறீர்கள். இது இரண்டும் செய்யும் பொழுது வாழ்வே தியானமாகின்றது. குரு மிகவும் ஆழமாக நமக்குள் உருவேற்றிக் கொண்டு அந்த ஆற்றலை, அவருடைய ஆற்றலை நம்மை இயக்க இயங்க வடிவமைப்பார். இந்த சிறப்பான தன்மையானது ஒரு ஆத்மா மறுமலர்ச்சி அடைவதற்குரிய அனைத்து நிகழ்வுகளையும் ஒருங்கே பரவைக்கின்றது. ஆகவேதான் பகவான் மிக ஆழ ஆழம் ஆழ ஆழமாக நீங்கள் உங்களுடைய எண்ணங்களை சரி செய்யாவிட்டால் நீங்கள் ஒரு இடத்தில் அமைதியாக உட்கார்ந்து உங்களை தியானத்தன்மைக்கு அழைத்து செல்ல முடியாது. தியானித்தல் நிகழாது, மன ஒருமைப்பாடு நிகழாது. ஏனெனில் எண்ணங்கள் உங்களை ஆட்டுவித்துக் கொண்டிருக்கின்றது. அதற்குத்தான் பகவான் கூறுகின்றார், உங்களை கவனித்துக் கொண்டே இருங்கள் என்று. என் குழந்தைகளே, ஆகவே நீங்கள் உங்களை கவனிக்கும் பொழுது அங்கே என்ன அதிர்வுகள் மிக ஆழமாக ஊடுரு ஊடுருகின்ற, உங்களை எதிர்க்கின்ற, உங்களை போராட வைக்கின்ற, தாக்குகின்ற அனைத்து எண்ண அதிர்வுகளும் செயலிழந்து மனம் என்கின்ற ஒரு தன்மையை மாறி உடல் வேறு மனம் வேறு ஆகின்றது. அங்கே மிகப்பெரிய தியான பலனை நீங்கள் சந்திக்கிறீர்கள்.
பல ஆண்டுகள் தியானத்தில் நடைபெறாத ஒரு உச்சபட்ச நிகழ்வானது உங்களுடைய ஒரு சிறு மாதங்கள மாதங்களிலேயே நீங்கள் எவ்வாறு ஆழமாக உங்களை கவனிக்கின்றீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் காத்திருக்கின்றது. நீங்கள் வேண்டுவது கிடைக்கும். உங்களுடைய செயலில் ஒரு அதீதமான உயர்ந்த தன்மை ஏற்படும். சத்திய பாதை நோக்கி நீங்கள் முன்னேற்றம் அடைவீர்கள். உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். அனைத்தும் மிக விரைவாக ஆழமாக ஒரு பண்படுத்தப்பட்ட தெய்வீக தன்மையோடு நீங்கள் உலா வருவீர்கள். உங்களுடைய இக வாழ்வில் இயக்க முறைகளிலும் சரி, நீங்கள் பேசுவதை மற்றவர்கள் கேட்பார்கள். நீங்கள் கம்பீரத்தையும் ஆளுமையும் திறனையும் சத்திய உயர்ந்த தன்மையோடு உங்களுக்குள் நடைமுறைப்படுத்திக் கொண்டு வைராக்கியமாக வாழக்கூடிய தன்மையை பெறுவீர்கள். ஏனெனில் உங்களை இயக்குவது அந்த உயிர் சக்தியானது இயக்க ஆரம்பிக்கின்றது. நானை விடுத்து விடுகிறீர்கள். அப்பொழுது நாமாகிய குருவின் ஆற்றல், இறையாற்றல் அனைத்தும் உங்களை வழிநடத்துகின்றது. உங்களுடைய ஒவ்வொரு செயலும் நீங்கள் அல்ல, அவனே உங்களுக்குள் இருந்து கொண்டு உங்களை இயக்குகிறான், இயங்க வைக்கிறான், செய்கின்றான், செய்ய வைக்கின்றான். ஆகவே அனைத்தும் அவனுடைய பொறுப்பாகின்றது. இங்கே எந்த ஒரு விஷயமும் நீங்கள் பொறுப்பேற்க மாட்டீர்கள். ஆகவேதான் இதனை மிக மிக ஆழமாக கூறிக்கொண்டே வருகின்றார்கள். நீங்கள் ஒவ்வொரு நாளும் பகவானுடைய சரித்திரத்தை மிக ஆழமாக கேளுங்கள், உபதேச மொழிகளை கேளுங்கள். உங்களுடைய வீட்டு இல்லற பூஜையில் மிக ஆழமாக இயந்திரத்தனமாக இல்லாமல் இணக்கமாக நீங்கள் அமர்ந்து கொண்டு ஒரு பத்து நிமிடமாவது அவரோடு கலந்து கரைந்து உரையாடி சத்திய எதிர்பார்ப்பில்லாத அன்பினால் பூஜித்து மகிழுங்கள். விளக்கேற்றி அதனோடு கரையுங்கள். உங்களுடைய இயல இயலாமையை கூறிக்கொண்டே வாங்கள். அனைத்தையும் பிரார்த்தனையின்றி உங்களுடைய செயல் திட்டங்களை ஒரு தகப்பனிடம் கூறுவது போன்று கூறிவிட்டு நீங்கள் அமைதியாக செல்லுங்கள். அனைத்துமே அவர் பார்த்துக் கொள்வார். உங்களுக்கு உரிய நிலையை, தன்மையை, உத்வேகத்தை, தாங்குகின்ற சக்தியை அனைத்தையும் தாயாக தகப்பனாக இருந்து நம் சத்குரு வழங்குவார். உங்களுடைய குரு யாராக இருந்தாலும் அவர்களோட இவ்வாறாக கலந்து கரைந்து இயந்திரத்தனமாக இல்லாமல் முழுமையாக சரணாகதி அடைந்து ஒளிவு மறைவின்றி பஞ்சு பொதியாக மனதை வைத்துக்கொண்டு கள்ளம் கபடமில்லாமல் தனக்கு எல்லாம் தெரியும் என்ற தன்மை விடுத்துவிட்டு அவர்களிடம் குழந்தைத்தனமாக நீங்கள் தாயை உற்று நோக்கி பார்ப்பது போல பல ஆண்டுகள் தாய் காணாத தாய் வந்துவிட்டால் எவ்வாறு அந்த குழந்தையை ஆர்ப்பரித்துக் கொண்டு ஏக்கத்தோடும் தாகத்தோடும் காத்திருப்பது போல காத்திருக்க வேண்டும். ஒரு தாய் பசு இருக்கின்றது, அதனுடைய மார்பகங்களில் பால் சொரிந்து நிறைய நிறைய இருக்கின்றது. அந்த பால் தானாக தன்னுடைய கன்றுக்குட்டியினுடைய வாயில் செல்வதில்லை. அது முட்டி மோதி அந்த தாய் பசுவிடம் முட்டி மோதி மோதி அதனை உண்கின்றது. அப்பொழுதுதான் அந்த அந்த பசுவிற்கு, அந்த கன்றுக்குட்டிற்கு முழுதுமாக அந்த அமுதம் கிடைக்கின்றது. அதுபோல ஒரு குருவான குருவானவரிடம் நாம் ஏக்கத்தோடும் தாகத்தோடும் அப்படி கீறுவது போன்று அது பற்களால் கீறும் அந்த தாய் பசுவை, அப்பொழுது பால் சுரக்கும். அந்த உணர் உணர்ச்சிகளில் உணர்வுகளில் தான் பால் சுரக்கும். அதுபோல நாம் ஏக்கத்தோடும் தாகத்தோடும் அதீத பிணைப்பாலும் தான் அவரை கட்டி ஆள வேண்டும், பிணைத்துக் கொள்ள வேண்டும். இரையாற்றலோடு இவ்வாறாக இருந்தால் இறை தானாக உங்களை தேடி வரும். அந்த கன்றுக்குட்டி எவ்வாறு தன்னுடைய தாயினுடைய அந்த முளைக்காமல் முட்டி மோதி மோதிக்கொண்டே அந்த பற்களால் கீறிக்கொண்டே அந்த அமுதத்தை பெறுகின்றதோ அப்பொழுதுதான் அமுதம் பெருகி அது வாயில் வந்து அடைகிறது. அதுபோல நம்முடைய குருவானவரிடம் நாம் நமக்கும் அவருக்குமான பிணைப்பின் ஆழமானது அவரை நம்மை விட்டு விலகாமல் அகலாது செய்ய வேண்டும். அந்த அளவிற்கு நாம் நம்முடைய குருவின் மீது உள்ள ஏக்கமும் தாகமும் அன்பும். பகவான் கூறுகின்றார், அவர் குருவோடு இருக்கும் பொழுது எதுவுமே அவருக்கு தெரியாதாம். அனைத்து அவயங்களும் அங்கங்களும் ஒரே கணத்தில் அவருடைய கண்களுக்குள் வந்து குடிபுகுந்து அதனுடைய வேலையை செய்யாமல் குருவையே நினைத்த வண்ணம் இருக்குமா. பேரானந்தமாக, பேரின்பமாக, பரவசமாக இருக்குமா. பனிரெண்டு ஆண்டுகள் குருவிற்கு அவ்வளவு சேவை செய்திருக்கிறார். எதுவுமே வாயை திறக்காமல் உயர்ந்த உச்சபட்ச உயரிய மாணவன் ஷிரடி சாய்நாதன். அவர் தன்னுடைய குரு குருவிற்கு அவ்வாறாக எதுவுமே அறியாத சிறு குழந்தையாக தன்னை பாவித்துக் கொண்டு பனிரெண்டு ஆண்டுகள் வெறும் வேப்பலை உணவாக உட்கொண்டு அவருடைய அனைத்து நிலைகளிலும் நோய் நோய்வாய்ப்பட்ட போதிலும் அவருடைய குருவுக்கு சங்கடம் பார்க்காமல் சகிப்புத்தன்மையோடு அனைத்து செயல்களையும் செய்து பணிவிடை செய்திருக்கின்றார். இவ்வாறாக குருவினுடைய அருகில் இல்லா இல்லாமல் இருக்கும் பொழுதுமே அவருடைய மனம் எப்பொழுதுமே குருவை நோக்கி இருந்ததாம். அந்த எண்ணங்கள். ஒரு மிகப்பெரிய கருமை ஒருவன் தன்னுடைய பணத்தை பற்றியே எந்நேரமும் நினைத்திருப்பானாம், வேற எந்த நினைவும் அவனுக்கு இருக்காதாம். அதுபோல நம்முடைய எண்ணமானது சதா சர்வ காலமும் குருவை நோக்கி குருவினுடைய அனைத்து அந்த சிலாரூபத்தை தரிசனம் செய்து கொண்டு அவருடைய எண்ண அதிர்விலே மூழ்கியிருக்க வேண்டும். அவ்வாறு மூழ்கியிருந்தால் நம்மை விட்டு அகலவே மாட்டார். ஆகவே குருவினுடைய அந்த சூக்ஷம பாதுகாப்பில் அவருடைய அரவணைப்பில் நாம் இருக்க ஏக்க கொள்ள ஏக்கம் கொள்ள வேண்டும், தவிக்க வேண்டும். குருவினுடைய குருவினுடைய அருள் நிதிக்காகவும் அவருடைய சூக்ஷம அரு அறிவுறுத்தலுக்காகவும் பேச வேண்டும், அவரையே பார்க்க வேண்டும் என்பது போல அவரை பார்த்து வாரத்திற்கு ஒரு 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 பத்து நிமிடமாவது அமைதியாக இருந்து அவரை பார்த்து கொண்டிருங்கள். ஞானம் குருவினுடைய சிலாருவும் ஞான மார்க்கத்தை நோக்கி நம்ம அழைத்து செல்லும். பார்த்து கொண்டே இருந்தால் போதுமானது. நம்முடைய அனைத்து அகப்பசி, ஆன்ம தேடல், அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். எமது குழந்தைகளை உணர்ந்து கூறுகின்றேன், வேறு எதுவுமே செய்ய தேவையில்லை. எனக்கு தோன்றிக் கொண்டே இருக்கின்றது. அவர் போதும், அவருடைய சிலாரமும் போதும். திருவின் ஆற்றலை குருவின் ஆற்றலாக இங்கே நம்முன் வியாபித்து காத்து கிடக்கின்றது. ஆகவே நாம் இதனை ஏற்றே ஆக வேண்டும். இந்த கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக மிகுந்த விழிப்புணர்வோடு செயலாற்றக்கூடிய உயர்ந்த உச்சபட்ச பேராற்றல் நம்முடைய ஷிரடி பகவானுக்கு நிகர் ஷிரடி பகவானே. இதை நன்றாக கவனித்துக் கொண்டு உங்களுக்கு என்னவாக டீச்சராக ஒரு ஆசிரியராக இருக்க வேண்டுமோ அவ்வாறாக உங்களுக்கு பாடத்தை நடத்துவார். அழகான பாடத்தை நடத்திடுவார். அனைத்தையும் கொடுத்துவிட்டு அதற்குரிய பாடத்தை மிக ஆழமாக நடத்திவிட்டு நம்மை மீண்டும் அந்த நிலைக்கு செல்லாத வண்ணம் நம்மை வழிகாண்பித்து மிக சொற்ப நாட்களிலேயே சத்திய பாதை நோக்கி அழைத்து செல்வார். எது அசத்தியம், எது சத்தியம், எது உண்மை, எது நேர்மை, யார் உண்மை, யார் நேர்மையானவர்கள், இந்த மனிதகலம் எவ்வாறு இருக்கின்றது என்பதெல்லாம் நீங்கள் எவ்வாறு ஆழமாக படித்திருக்கிறீர்களோ அவ்வாறாக இந்த பாடங்கள் நடத்தப்படும். உங்கள் மனோபாவம் எப்படியோ, ஏற்றுக்கொள்கின்ற தன்மை எப்படியோ, பிணைப்பின் ஆழம் எவ்வாறு இருக்கின்றதோ, எவ்வாறு அவரோடு இணைந்து கொண்டு அவருடைய அந்த உயிரை அன்பு அன்பிற்காக ஏங்கி தவிக்கின்றீர்களோ அந்த அளவிற்குத்தான் குருவானவர் உங்களுக்காக செயல்பட முடியும், உங்களை வழிநடத்த முடியும். ஆகவே அனைத்தும் நம்மிடமே இருக்கின்றது. இந்த உச்சபட்ச தன்மையை புரிந்து கொள்ளுங்கள். ஆன்மீகம் என்பது வேறல்ல. நம்மை பண்படுத்தி கொண்டு நாம் நினைத்தால் மட்டுமே அது தன்னை நிறுத்திக் கொள்ள முடியும். நமக்குள் இருந்து கொண்டு மறைமுகமாக கண்ணாமூச்சி ஆடுகின்றது. அது வேறு எங்குமே இல்லை. நாமே கடவுள். ஆனால் மாயையால், கர்ம வினையினால், ஏற்றுக்கொள்ளாத பக்குவத்தினால், பண்படுத்திக் கொள்ளாத காரணத்தினால், நம் சொல் செயல் மனம் ஆகியவற்றை ஒரே நிலைக்குள் இயங்க வைக்காத காரணத்தினால், சித்தம் தெளிவடையாத காரணத்தினால் நாம் மாமனிதனாக இல்லாமல் மாயால் சூழப்பட்ட மனிதனாக இருக்கின்றோம். ஆகவே புனிதமாக மாற வேண்டுமென்றால், புனிதனாக மாற வேண்டுமென்றால் நாம் இவ்வாறாக மிக மிக அழகான எளிய பாதை தான். ஆனால் அது சத்தியம் உள்ள பாதை. வைராக்கியம், சத்தியம், உண்மை, நேர்மை, மனிதநேயம், இதுவே ஆன்மீகம். இந்த ஒட்டுமொத்த தானம், தவம், நல்ல உயரிய கொள்கைகள், உழே உயர் உதவு, இந்த உயரிய தன்மைகள் தான் ஆதி ஆற்றலாக இருக்கின்றது. ஆதி ஆற்றலுடைய மூலத்தன்மையை, அந்த ஆற்றலுடைய மூலக்கூறுகளை சத்தியம், உண்மை, அன்பு, நேர்மை, மனிதநேயம், தனிமனித ஒழுக்கம், புறங்குறாமை, வஞ்சகமின்மை மீண்டும் மீண்டும் கூறுகின்றார். தவம், தானம், தொழில், உழை, உயர் உதவு, நம்பிக்கை, பொறுமை, விசுவாசம். எந்த ஒரு இடத்திலும் நம்பிக்கை, பொறுமை அவசியம். இந்த உயரிய பண்புகள் தான் இறை பண்புகளாகத்தான் ஆதி ஆற்றலுடைய மூலக்கூறு இருக்கின்றது. அதுவே குருவின் ஆற்றலாக இருக்கின்றது, இறையாற்றலாக இருக்கின்றது. ஆகவே இது வேறு அது வேறு அல்ல. ஆகவேதான் குரு கூறுகின்றார், நீங்கள் என்னை தேடி வர வேண்டாம், இந்த உயரிய பண்புகள் படி இந்த இறை பண்புகளோடு நீங்கள் வாழ்ந்தால் அங்கே யான் வேறாக இருக்கின்றேன் என்று கூறுகின்றார். இதை நீ நன்றாக ஆழமாக நீங்கள் உருவேற்றிக் கொள்ளுங்கள். இறை இரையாற்றல் உங்களை நோக்கி வர வேண்டுமென்றால் இந்த பண்புகளோடு வாழ்ந்தால் போதுமானது. ஆகவே உயரிய அன்பினால் நாம் பிணைந்து கொண்டு சத்குருவினுடைய பாத கமலத்தில் சரணாகதி அடைவோம். நாம் அவர் கூறிய அனைத்து உபதேச மொழிகளுக்கும் நன்றி கூறி நீக்கமர நிலை பெற்று சாயினில் வாழ்வோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தியில் நாம் அனைவரும் துணையாக இருப்போம். ஒவ்வொருவரும் ஒருவருக்கும் நாம் உறுதுணையாக பிறர் வாழ நலம் காண, பிறர் மகிழ, அதை கண்டு நாம் மகிழ, ஏழை எளியவர்களுக்கு முடிந்தளவு சொற்களால் செயலால் முடிந்தளவு தானத்தை செய்து ஊர்மெச்சும் அளவு அளவிற்கு தானம் செய்யாவிட்டாலும் இடதுகை செய்வது வலதுகைக்கு தெரியக்கூடாது பகவான் கூறுவார். ஆகவே தம்பட்டம் அடித்துக் கொண்டு ஒரு விஷயத்தை செய்யாமல் நாம் நம்மை தாழ்த்தி கொண்டு முடிந்தளவு உதவிகளை செய்து அகண்ட பிரார்த்தனைகளை பிறர் வாழ பிரார்த்தித்துக் கொண்டு நம்மை சார்ந்த உயிர்களுக்கு உபத்திரம் இல்லாமல் அகங்காரத்தோடு அணுகாமல் புறத்தை பார்த்து அணுகாமல் உயிரை பண்புகளோடு நாம் ஒப்பிட்டு பெண்களை மதித்து ஆதிசக்தியாக பெண்களை மதித்து உங்களுடைய இல்லற பெண்களுக்கு நீங்கள் முடிந்தளவு அவர்களுக்கு உயரிய ஸ்தானத்தை அளித்து அவர்களை தெய்வீக சக்தியாக ஆதிசக்தியாக உங்கள் வீட்டு இல்லற பெண்களை உங்களுடைய பெண் சக்தி. ஆகவே இதனை மனதில் வைத்துக் கொண்டு அவர்களுக்கு உரிய தன்மையை, அங்கீகாரத்தை, அந்தஸ்தை, அவர்கள் படுகின்ற கஷ்டங்களுக்கு மதிப்பளித்து, அவர்கள் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து, உங்கள் உங்களில் சகபாதிக்கும் உங்களுடைய தாயாருக்கும் மதிப்பளித்து, அவர்கள் மனம் புண்படியாக புண் புண்படும்படியாக இல்லாமல் அவர்களுடைய அனைத்து விஷயங்களையும் ஏற்றுக்கொண்டு அகங்காரத்தோடு நீங்கள் நடந்து கொள்ளாமல் உங்களுடைய சகபாதியிடமும் உங்களை சார்ந்த குழந்தைகள் தாயிடமும் உற்றார் உறவினரிடமும் இவ்வாறு நடந்து கொண்டால் அங்கே அனைத்து ரூபங்களிலும் பகவான் இருக்கின்றார். ஆகவே நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள கொண்டு இருக்கின்றீர்கள், எவ்வாறு சக உயிரோடு சக பாதையோடு பிணைந்து கொண்டிருக்கிறீர்கள், எவ்வாறு வெறுக்கின்றீர்களா, சகிப்புத்தன்மையோடு வாழ்கின்றீர்களா, எல்லா அனைத்தையும் பகவான் பார்த்து கொண்டிருக்கின்றார். வாழ்வில் இயக்க முறைகள் தன் பக்தன் எவ்வாறு இருக்கின்றான், பிற உயிரோடு எவ்வாறு ஊடல் கொள்கின்றான், பிணைந்து கொள்கின்றானா, இல்லை அகங்காரத்தோடு இருக்கின்றானா, அகந்தோடு இருக்கின்றானா, ஏற்றுக்கொள்கின்றானா, எவ்வாறு ஏற்றுக்கொள்கின்றான், எந்த தன்மையில் பழகுகின்றான், இதனை இதனையெல்லாம் பகவான் ஊடுருவி பார்க்கின்றார். ஆகவே பகவான் சமூகத்திற்கு வந்த எவரும் தனி மனித வாழ்வில் சற்று ஆழமாக உணர்ந்து ஒரு மனிதன் மனிதனாக வாழக்கூடிய அனைத்து தன்மைகளோடும் வாழ்ந்தால் அவருடைய ஆசீர்வாதம் எளிதாக கிடைக்கும். ஆகவே பிறவிரை வஞ்சிக்காது, புறங்கூறுதல் இல்லாது, ஏற்றுக்கொண்டு சகிப்புத்தன்மையோடு தன்னுடைய சகபாதி கணவன் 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 இருந்தால் மனைவியோ, மனைவி இருந்தால் கணவனோ, அவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து இருவரும் விட்டு கொடுத்து பெருந்தன்மையோடு உயர்ந்த ஒரு பெற்றோர்களாக எடுத்துக்காட்டும் விதமாக தன் குழந்தைகளுக்கு வாழ்ந்து குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கக்கூடிய அனைத்து நன்மைகளையும் பெற வேண்டும் என்று இப்பொழுது இந்த கணம் என் மனதில் தோன்ற வைக்கின்றார். ஆகவே கூறுகின்றேன். ஆகவே பகவான் சமூகத்தில் உள்ள அனைத்து பக்தர்களும் இவ்வாறாக இருப்பது மிகவும் நலம். தன்னை தாழ்த்தி கொண்டு சிறு குழந்தையாக நாம் அகங்காரமற்று வாழ்தல் மிக அவசியமானது. அகங்காரத்தை இவர் வெறுக்கின்றார். அகந்தை அகங்காரத்தை அறவே வெறுக்கின்றார். நம்முடைய இயல் வாழ்க்கை அடிப்படையில் நாம் எவ்வாறு வாழ்கின்றோம் என்பதை ஆழமாக பார்க்கின்றார். ஆகவே தனி மனித விழிப்புணர்வு மிக அவசியம். ஒவ்வொருவரும் அவருடைய தனி மனித வாழ்வில் நாம் எவ்வாறு வாழ்கின்றோம் என்பது மிக மிக அவசியம். இவையெல்லாம் வாழ்ந்தாலே இந்த மனிதர்களும் சிறப்பாக மாறும். அதற்குத்தான் பகவான் ஒவ்வொரு தனி மனித உயிரையும் அவர் விழிப்புணர்வு கவனித்து மாற்றுகின்றார். அவரை வந்தடைந்த ஒவ்வொரு பக்தரும் அவருடைய வாழ்வில் அவர்கள் மிக சிறந்த உயரிய தன்மை உள்ள ஒரு மனிதராக பரிணமிக்க வேண்டும் என்பதற்கு என்பதற்குத்தான் பகவான் இவ்வாறாக கூறிக்கொண்டே வருகின்றார். ஆகவே நீங்கள் உங்களுடைய மனதில் வைத்துக்கொண்டு ஒவ்வொருவரும் உங்களுடைய தனி மனித வாழ்வில் சிறப்பாக உயர்ந்த பண்புகளோடு நீங்கள் வாழ வேண்டும் என்பது பகவானுடைய ஆவலாக இருக்கின்றது. ஆகவே நாம் பகவான் கூறிய உபதேச மொழிகளுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறுவோம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. நன்றி, வணக்கம்.
சாய் சா.